ஆண்டவன் தந்தான் சோதனை, அலைய வைத்தான் எந்தனை, அலைந்திடும் வாழ்க்கை அழிந்தது.
காளி வரும்போதாப்பா?
ஆண்டவன் தந்தான் சோதனை.
காளி வருமா? அவர் அங்கிருந்து வருவாரா? சரிடா, இந்த பேர்ரா அது வண்டியில் உக்காந்துங்கிறாரு.
சிறகில்லாத பறவை
ஆ ஆ
காளி வராது, காளி வராது, உட்காரு கம்முன்னு.
சிறகில்லாத பறவை போல் தரணியில் நான் தவிக்கின்றேன்.
ஒரு காமெடிக்கு தான். அதுதான் உன்னை போக சொன்னேன், நீ தான் போகவே இல்லை.
சிவா என் முன்பாவா, உன்னை காண முடியுமா? அலைந்திடும் வாழ்க்கை
ஆண்டவன் தந்தான் சோதனை, அலைய விட்டான் எந்தனை, அலைந்திடும் தீபம் போல் எந்த வாழ்க்கையை அலையுதே. ஆண்டவன் தந்தான் சோதனை.
தாயில்லாத சேயை
ஆ ஆ
தாயில்லாத சேயை போல் தரணியில் நான் தவிக்கின்றேன். சிவா என் முன்பாவா, உன்னை பார்க்க முடியுமா?
அலைந்திடும் தீபம் வாழ்க்கை.
ஆண்டவன் தந்தான் சோதனை, அலைய விட்டான் எந்தனை. அலைந்திடும் தீபம் போல் எந்த வாழ்க்கை அலையுதே. ஆண்டவன் தந்தான் சோதனை.
ஆண்டவா பரமேஸ்வரா பரம்பொருளே, நீங்கள் இந்த சக்தி மீண்டும் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் சப்த மாதர்கள் என்று சொல்லக்கூடிய ஏழு கன்னிகளை படைத்தேன். எதற்காக படைத்தேன்? ஒரு மண்டலம் என்று சொல்லக்கூடிய நாற்பத்தி எட்டு தினங்கள் பார்க்கடல் நீரையும் பாரி ஜாத மலரையும் கொண்டு வந்து தங்களுக்கு அர்ச்சித்தால் இந்த சக்தியை மீண்டும் பெறுவார் சிவபெருமான் என்ற
ஏன் வந்துட்டாங்க மறுபடியும் போகணுமே அவங்க.
அவர் எந்த சக்தியை மீண்டும் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் சப்த மாதர்களை படைத்தேன். ஆனால் நாற்பத்தி ஏழு தினங்கள் முடிந்துவிட்டது. இன்றுதான் இறுதியான நாள். சென்ற கன்னிகள் இன்னும் வரவில்லை. அவர்களுக்கு என்ன ஆனதோ ஏதானதோ ஒன்றும் புரியாமல் இந்த பாவி நான் தவித்துக் கொண்டிருக்கின்றேனே. நான் படைத்த கன்னிகளா, உங்களுக்கு என்ன ஆனதென்றே தெரியவில்லையே.
அதான் க- அவங்க கரெக்டாக வேஷம் போட்டாங்கல்ல, அவங்க தான் போகணும்.
ஐயோ அந்த பரமேஸ்வரா ஜெகதீஸ்வரா
பேசாத பேசாத பேசாத.
பேசாதீங்கக்கா, ஐயோ பேசாதீங்க. பேசாதீங்கன்னா அப்பதான் சிரிக்கிட்ட போறா.
அண்டவா பரமேஸ்வரா, இது என்ன ஐயா சோதனை, எனக்கு நேர்ந்த வேதனை. நான் படைத்த சப்த கன்னிகள் ஏழு பேரும் ஏழு கல்லாக மாறிவிட்டார்களே ஆண்டவா பரமேஸ்வரா. சோதனை தானா எனக்கு வேதனை தானா?
சோதனை தானா எனக்குள் வேதனை தானா?
சோதனை தானா எனக்கு வேதனை தானா? விதியும் மதியும் விதியும் மதியும் சேர்த்து என்னை வாட்டி வதைக்குது, வாட்டி வதைக்குது.
விதியும் மதியும் விதியும் சதியும் சேர்ந்து என்னை வாட்டிவதை கூதி, வாட்டிவதை கூதி.
விதியும் மதியும் விதியும் மதியும் சேர்ந்து என்னை வாட்டி வதைக்குது, வாட்டி வதைக்குது.
சோதனை தானா எனக்குள் வேதனை தானா?
இரவும் பகலும் இரவும் பகலும் நினைந்து நினைந்து உருகுகின்றேனே, உள்ளம் வருந்துகின்றேனே.
இரவும் பகலும் இரவும் பகலும் நினைந்து நினைந்து உருகுகின்றேனே, உள்ளம் வருந்துகின்றேனே.
இரவும் பகலும் இரவும் பகலும் நினைந்து நினைந்து உருகுகின்றேனே, உள்ளம் வருந்துகின்றேனே.
சோதனை தானா எனக்குள் வேதனை தானா?
ஆண்டவா பரமேஸ்வரா, அப்படி என்றால் நீங்கள் ஏன் சக்தி மீண்டும் பெறவே முடியாதா? இந்த பாவி நான் என்ன செய்வேன் என்று தெரியாமல் நான் தவித்துக் கொண்டிருக்கின்றேனே இறைவா. ஆண்டவா பரமேஸ்வரா, இருந்தாலும் இதை இப்படி விடப்போவது கிடைக்காது. இப்பொழுது என்னுடைய மகன் ஐயனாரப்பனை எடுத்து இதற்கு தகுந்த மார்க்கத்தை நானே உருவாக்குகின்றேன். மகனே ஐயனாரப்பா.
தேவி வலிக்கிற பாக பாக்கிக வாயு சுகோமா.